Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, பொதுவாகவே இந்த காயின்னா நிறைய பேருக்கு பிடிக்காது, வேணான்னு ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் கல்யாணத்தில் போய் ஏதாவது கல்யாண சாப்பாட்டில் இது வச்சா எப்படா இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறாங்கன்னு நினைப்போம். இந்த மாதிரி தான் கல்யாண வீட்டு முட்டைகோஸ் பொரியல் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிள் மெத்தடாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நமக்கு தேவையான அளவுக்கு கேபேஜை நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்ந்து அது நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஒரு வெங்காயம், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கோஸு சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி பூண்டு எதுவுமே தேவையில்லைங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம் கோஸை. இப்போ கடாயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் தேவைப்படாதுங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. கோஸில் இருக்கிற தண்ணியே நல்லா சரியாக போடும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டுங்க. ஃபாஸ்ட்டாக இருந்தால் தீஞ்சு போயிடும், பருப்பும் வேகாது கோஸும் வேகாது. இந்த அளவுக்கு நல்லா பருப்பும் கோஸும் வெந்து வந்ததும் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் பொடி, காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நாம் தண்ணி எதுவும் இல்லாமல் ட்ரையாக பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கைவிடாத கலரி இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். முட்டைகோஸ் வாங்கினா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குங்க சைடிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கல்யாண வீட்டில் நமக்கு பந்தியில் இந்த முட்டைகோஸ் வைப்பாங்க, கொஞ்சம் தான் வைப்பாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்போம். அதே டேஸ்ட்டில் முட்டைகோஸு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்காக ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.